தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினமும் விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து பாடல் எண் 49ஐ தருகின்றார் விளக்கமாக. தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 49. மானமுடையோர் மாண்பு. மானம் உள்ளோர்கள் தங்கள் மயிர் அறின் உயிர் வாழாத கான் உறு கவரிமான் போல் கலம்பெறு புகழே பூண்பார். மானம் ஒன்று இல்லார் தாமும் மழுங்கலாய் சவங்கள் ஆகி ஏனமாம் கழுதைக்கு ஒப்பாய் இருப்பர் என்று உரைக்கலாமே. மானமுடையோர் மாண்பு. மானம் உள்ளோர்கள் தங்கள் மயிர் அறின் உயிர் வாழாத கான் உறு கவரிமான் போல் கனம்பெரு புகழே பூண்பார். மானம் ஒன்று இல்லார்தாமும் மழுங்கலாய் சவங்களாகி ஏனமாம் கழுதைக்கு ஒப்பாய் இருப்பர் என்று உரைக்கலாமே. தன் உடலில் உள்ள ஒரு முடி விழுந்தாலும் உயிர் வாழாது இறந்து போகின்ற கவரிமானைப் போல மானம் உள்ளவர் எப்போதும் மிகுந்த புகழையே விரும்புவார். மானம் இல்லாதவர் அறிவு குறைய பெற்று பிணங்களைப் போல் ஏனம் அடைந்த கழுதைக்கு நிகராக விளங்குவர். மீண்டும் பாடலை பார்ப்போம். மானமுடையோர் மாண்பு. மானம் உள்ளோர்கள் தங்கள் மயிர் அறின் உயிர் வாழாத கான் உறு கவரிமான் போல் கனம்பெரு புகழே பூண்பார். மானம் ஒன்றும் இல்லார் தாமும் மழுங்கலாய் சவங்களாகி ஏனமாம் கழுதைக்கு ஒப்பாய் இருப்பர் என்று உரைக்கலாமே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து 49வது பாடலும் விளக்கமும். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.